வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டெல்டா டெய்லரிங்க்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் கிளாஸ் நடத்துகிறது உங்களுக்கு புரியுதா? புரியும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள், பிடிக்கலன்னு சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து அம்ரல்லா ஃப்ராக்கோட கட்டிங்ஸ் பார்த்தோம். இப்போ அம்ரல்லா கட்டிங், அம்ரல்லா ஃப்ராக்கோட ஸ்டிச்சிங் பார்க்க போகிறோம். நான் இப்போ வந்து இது லென்த்தியாக போகுங்கிறதுக்காக அந்த அம்ரல்லா ஃப்ராக்கோட அடிப்பாகம் மடித்து தைச்சிட்டேன். ஓகேங்களா? மடித்து தைச்சோன்னே இப்படி இருக்கும். மடித்து தைச்சிட்டேன். அதே மாதிரி மேலே பாடியோட இதுவும் மேலே பாடியும் கை ஜாயின் பண்ணிட்டேன், பட்டன் பட்டி வச்சுட்டேன். காலர் வந்து இது ஃபுல் காலர் உங்களுக்கு ஒரு இது போட்டு வச்சுருக்கேன், ஒரு தையல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் வந்து அதுக்கு கிராஸ் பீஸ் உங்களுக்கு சொல்லி தரணும், கொஞ்சம் புரியணுங்கிறதுக்காக திருப்பி கிராஸ் பீஸ் தயார் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கிராஸ் பீஸை வந்து காலரில் வைக்க போகிறேன். ஃபுல்லாகவுமே உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தால் அது வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், பார்க்குறவங்களுக்கும் போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் தள்ளி விட்டுட்டு போயிடுவீங்க. அதனால் உங்களுக்கு தெரியாத மட்டும் சொல்லித்தரது மாதிரி, ஏன்னா ஒரு கிளாஸில் நடத்துறது மறு கிளாஸில் தேவையில்லைங்கிற மாதிரி நினைக்கிறேன் நான். உங்களுக்கு எப்படி இருக்குது டவுட்டு எது இருந்தால் சொல்லுங்கள். நம்ம வரப்போகிற வீடியோங்களை எப்படி நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணுறேன். இப்போ இந்த காலர் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு மேலேயே இந்த கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை மடிச்சுட்டு உள்ளே மடிச்சுங்க. பைப்பிங் மாதிரி கூட வச்சுக்கலாம், அது நான் வர்ற கிளாஸுங்களை சொல்லித்தரேன். இது நான் வந்து கிராஸ் பீஸ் வச்சு உள்ளே மடிச்சிருக்கேன். இப்போ காலர் வச்சாச்சு, காலர் ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இப்படி வரும். இப்போது இது ஷேப் நல்லா வரணுங்கிறதுக்காக 4 சைடும் 4 டாட் போட்டுக்கணும். அதுவும் நான் போட்டு வச்சுருக்கேன். பாருங்க, ஃப்ரண்ட்டில் 2, பேக்கில் 2 போட்டுக்கணும்.
ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது அம்ரல்லாவோட ஸ்கர்ட்டோட உள் பக்கம் அப்படி வச்சுங்க. நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வச்சுக்கணும். இதில் என்னென்னா பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், இந்த ஃப்ராக்கில் இந்த அம்ரல்லாவோட கட்டிங்கோட ஸ்கர்ட்டில் ஜாயிண்டே வரக்கூடாது, இப்படி கரெக்டாக வரணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா மேலே பாடியை தச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணணும். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிடுவீங்க. ஒன்று ஒன்று இழுக்கக்கூடாது, ரெண்டையும் ஈவனாக அப்படி விட்டுக்கிட்டு வரணும்.
ரெண்டும் ஈவனாக வந்தால் தான் சுருக்கம் இல்லாமல் அழகாக அப்படி ஃப்ராக் வரும். புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? தெரியுதா உங்களுக்கு? வீடியோ தெரியுதா? ஃபுல் வீடியோ காட்ட முடியுதா என்னன்னு தெரில. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பல விஷயங்கள் சொல்லித்தரேன். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you so much. இன்னொரு வீடியோ.